It's about சினிமாவில் இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா Bigg Boss season eight கண்டஸ்டன்ட்டான Soundariya வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய விஷயங்களை வந்து போட்டு உடச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து வந்து பார்த்திங்கன்னா Soundariya வை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது எல்லாமே வந்து வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு Soundariya கிட்டே கேட்குறாங்க ரெஸ் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த இன்டர்வியூ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே எப்படி ஜாலியாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு Soundariya வை வந்து ஃபன்னாக பார்த்தோமோ அதே மாதிரி தான் வந்து இருந்தது. ஃபர்ஸ்ட்டு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது, பியூர் லவ்வை வந்து மக்கள்கிட்ட வந்து நான் பார்க்குறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. வீட்டுக்கு வெளியே வந்தோடனே ஃபர்ஸ்ட்டு செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப நல்லா தூங்கினேன், ஆனால் தூக்கமும் வரல, நல்லா சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, பிக் பாஸ்லேயே வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் யார் அப்படின்னு கேட்டதுக்கு நிறைய பேரை பிடிக்கும், சரி ஒரு பர்சன் அப்படின்னா நான் ரயானா சொல்லுவேன், ரயான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, அன்ஷிதாவை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அன்ஷிதா வந்து ரொம்ப ஸ்வீட், இன்னும் நான் வெளியே வந்ததுக்கப்புறம் பேசலை, ரொம்ப கேரிங்கான ஒரு பர்சன், உள்ளே எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க, தப்பு நடந்தால் டேரெக்டாக வந்து கேட்டுருவாங்க, அப்படி தான் வந்து அன்ஷிதா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தீபக் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு தீபக் வந்து அவர்கிட்ட பேசுகிறதுக்கே வந்து பயமாக இருக்கும், ஏதாவது திட்டிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி அவர் டோனே வந்து அப்படி தான் இருக்கும். அவர் கூட நல்லா பாண்ட் இருந்தது. ஒரு டைம் வந்து நாங்கள் விளையாடும் போது அவர் ஷர்ட்டில் வந்து டச் பண்ணியிருப்பேன் அந்த பிங்க் கலரை, அப்போ அந்த ஒரு மொமெண்ட் தவிர மற்றபடி எல்லா டைமும் நல்லா தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸோட ஜேர்னி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது, ஒரே இடத்துல இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம், ஸோ கஷ்டமாக இருந்தாலும் நூறு நாள் இருந்து கஷ்ட நூறு நாள் இருந்ததே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ லேர்னிங் மாதிரி பார்க்குறேன், ஸோ நம்மளை நாமளே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கும் போது எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப பீதியாக இருந்தது, ஸோ மக்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது ஹாப்பி, ஒரு லெவலுக்கு மேலே ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதே ஸ்டேஜ்க்கு முன்னாடி அதாவது விஷால் வந்து எவிக்ட் ஆகிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் முத்துவும் Soundariyaவும் மட்டும்தான் வந்திருக்காங்க, யார் வின்னர்னு தெரியல. அப்போ முத்துவும் Soundariyaவுக்கும் இடையில ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. அந்த ஒரு கான்வர்சேஷனை முத்து வந்து சொல்லியிருக்காரு. அது ரொம்பவே நல்லா இருந்தது. என்ன அப்படின்னா Soundariya வந்து சொன்னாங்களாம், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்களாம், முத்து நீ தான் வின் பண்ண போகிற, கவலைப்படாத, நீ தான் வின்னு, நீ டிசர்விங் டிசர்விங்கான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்போ வந்து முத்துவுக்கு வந்து தோணியிருக்கான், அந்த ஒரு மனசு வரணும்ல சொல்கிறதுக்கு, அந்த இடத்துல வந்து என்ன தான் நம்ம ஃபைனல் ஸ்டேஜ் வரையும் வந்துட்டாலும் நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, ஆனால் நீங்கள் டிசர்வ் டிசர்வ் டிசர்வ்னு அந்த பொண்ணு சொன்னது வந்து எனக்கு ரொம்பவே சவுண்டுக்கிட்ட வந்து பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த இடத்துல வந்து நான் ஒரு வாட்டி கூட வந்து நீ ஜெயிச்சிருவ அப்படிங்கிறத சொல்லாமல் இருந்தேன். ஆனால் Soundariya வந்து மனசில் எந்த ஒரு விஷயமும் வச்சுக்காமல் டேரெக்டாக அவங்க வந்து நானே வின் பண்ணணுன்னு அப்படின்னு ஆசைப்பட்டது வந்து எனக்கு ரொம்பவே வந்து இந்த பொண்ணு வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த மணி சூட் கேஸ், ஸோ ஏகப்பட்ட வீடியோஸ், ஏகப்பட்ட ஃபன்னாக வந்து அதை ட்ரால் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருந்தாங்க. பட் Soundariya வந்து பார்த்திங்கன்னா அதை பயங்கரமாக செம்ம ஃபன் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதில் வந்து எனக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட்டு எதுக்காக நான் போனேன் அப்படின்னா, எல்லாருமே என்ன டாஸ்கில் ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி இதில் நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து போனேன். ஆனால் அங்கே போய் தான் பார்த்தா அது ரொம்ப தூரமாக இருந்தது, ஓடி வந்துட்டேன் நான் திரும்பவும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அது உள்ளே சொன்னதே தான் அங்கேயும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு ஐயோ ஜாக்கா அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபோனில் பேசணும், நான் ரயன் ஜாக்கெல்லாம் வந்து பேசணும். ஸோ ஜாக் வந்து துரு துருன்னு இருப்பாள். ஸோ நிறைய சண்டை வந்திருக்கு எனக்கும் ஜாக்கும். ஸோ உள்ளே வந்து ச எனக்கு கோவப்பட்டால் பிடிக்காது, மற்றபடி மற்றபடி ஜாலியாக வெளியே இருந்ததெல்லாம் நாங்கள் ஃபன்னாக இருந்தது எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரி உங்களுக்கு ரயானா இல்லை ஜெஃப்ரியா யார் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஃபர்ஸ்ட்டு ஃப்ரெண்டான ஜெஃப்ரியா இல்லை ரயானா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ரொம்ப ரொம்பனா எனக்கு ரயான் வந்து ரொம்ப ஜென்யூனாக இருந்த மாதிரி தெரிஞ்சது. ஸோ ஜெஃப்ரியும் பிடிக்கும், ஆனால் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னா எனக்கு ரயான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. இந்த வீட்டிலே வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு மொமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு பிக் பாஸ் கூட வந்து பேசுகிறதா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அவர் நிறைய கவுண்டர் கொடுப்பாரு, ஸோ அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பிடிச்ச டாஸ்க் என்ன அப்படின்னு கேட்கும்போது அந்த டிடிஎஃப்ல வந்து அவர் பவுலிங் உருட்டி விட்டு அந்த இது எல்லாமே விழுந்திருக்கும். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா Soundariya வின் பண்ண ஒரே கேம் அந்த பிக் பாஸில். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வின் பண்ண ஒரே கேம் அதுதான், எனக்கு அதனால தான் அது அதை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் Vijaysethupathi வந்து அவங்கள பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப திட்டுவார் அவர், ஆனால் நல்லா பூஸ்ட்டும் வந்து பண்ணுவார், ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சன். அவர் மட்டும் வீக்கெண்டில் வரல அப்படின்னா எங்களுக்கு அவ்வளோதான் ஒரு மாதிரி ஆகிடும், பயங்கர மோட்டிவேஷனாக இருந்தது, ஒரு எனர்ஜி கொடுப்பார் எப்பயுமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வெளியே போய் பப்ஸ் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இன்னும் இல்லை, வெளியே வந்தோடனே வந்து பசிக்கவே மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, பப்ஸ் சாப்பிடும்போது கண்டிப்பாக வீடியோ போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பிளான் என்ன அப்படின்னு கேட்கும்போது படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய லவ், ஸோ என்ன வாரம் வாரம் சேவ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ என்ன இருக்குது வெளியே அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு அக்கா வேலைக்கு வருவாங்க. ஸோ அந்த அக்கா வந்து ஸ்டேட்டஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க போல், ஸ்டோரி போட்டிருக்காங்க போல். அந்த அக்கா கிட்ட கமெண்டில் வந்து வந்து நீங்கள் பிஆர் தானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ எல்லாத்தையும் வந்து பிஆர்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு நான் என்னால் நீங்கள் நிறைய பேர் சஃபர் பண்ணிக்கிங்க போல், நான் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஸோ கடைசியாக முக்கியமான ஒரு விஷயம், ஸோ Soundariya வீட்டில் வந்து எஸ் சொன்னாங்களா நோ சொன்னாங்களா விஷ்ணு அந்த ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு கேட்டதுக்கு வீட்டில் எல்லோரும் ஓகே தான், வீட்டில் முன்னாடியே வந்து நான் சொல்லி வச்சுருந்தேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்படி இப்படி தெரியும், பட் இப்போ வந்து அவங்களுக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதாக பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Soundariya வந்து ஷேர் பண்ண விஷயங்கள். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் அண்ட் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.